Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி விஜய் கிட்ட ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தமாக, எனக்கு எந்த அளவுக்கு ஃபீலிங் இருக்குது, அதை என் அம்மா ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, அதை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய், நான் போயிட்டு அத்தையோட காலில் கூட விழுந்து உன்னை நான் கூட்டிகிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேண்டாம், நீங்கள் போயிட்டு அங்கே பேசுவீங்க, என்னுடைய அம்மா உங்கள் மனசை காயப்படுத்துகிற மாதிரி நடந்துப்பாங்க, அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லை, அவங்க திட்டுறதை எல்லாமே நினச்சி நான் எந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்கேன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. கரெக்டாக இதை எல்லாமே தாத்தா கேட்டுறாங்க. ஏன்னா விஜயோட வீட்டில் தான் தாத்தா இருப்பாங்க. இவ்வளோ ஃபீலிங்ஸை வச்சுக்கிட்டு அப்புறம் எதுக்காக காவேரி இப்போ வரைக்கும் விஜய் அழ வச்சுட்டு இருக்க, நான் உன்னுடைய அம்மா கிட்ட பேசுகிறேன், உன்னுடைய மனசில் இருக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அப்போ கூட இல்லை தாத்தா வேண்டாம், என்னுடைய அம்மா வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க, இனியும் அவங்கள நான் கஷ்டப்படுத்த விரும்பலைன்னு சொல்லி பேசுகிறாங்க. உன் அம்மாவுக்கு பிடிக்கலன்றதுக்காக லைஃப் லாங் நீயும் விஜய் பிரிஞ்சு இருக்கணுமா, அவனுடைய நினைப்பையும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா, நீ இல்லாமல் அவன் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கான் பாத்தியான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்குறாங்க. எனக்கு புரியுது, இருந்தாலும் என் அம்மாவுடைய மனசு மாறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் எப்பமா எப்போன்னு தெரியல, ஆனால் மாறும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காவேரி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு விஜய் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.